தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் அதிக அளவு நமக்கு மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். இடைவிடாத கனமழை கொட்டி தீர்த்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கியது. இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், பெய்யாத பகுதிகளுக்கு தான் அதிகப்படியான மழை வரப்போகுது, அதனால வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க, நிறைய ஒரு கனமழை தீவிரம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதே போல தென் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் மழை சற்று பற்றாக்குறையாக இருந்ததோ இந்த செப்டம்பர் முடியறதுக்குள்ள பாருங்க கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக மாறி இருக்கு. இன்றைக்கு இன்னமும் கனமழையானது தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள் உட்பட பலத்த மழையானது வெளுத்து வாங்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய மழை பொழிவுல இருந்து நம்ம தப்பித்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாம மறக்காம லைக் போடுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே இனிமே நம்ம கனமழை தான் நம்ம பார்க்க போகிறோம். சில மாவட்டங்கள் சில நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பகல்ல சற்று அதிகமா இருந்தாலும் மாலை மற்றும் இரவுல கண்டிப்பா கனமழை உண்டு. அதனால பகல்ல வெயில் வருகிறதுனால மழை எதுவும் வராது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. வெயிலும் ஒரு பக்கம் இருந்தாலும் மழை பொழிவும் இன்னொரு பக்கம் தீவிரமாக இருக்கும். இந்த வெயிலுடைய தாக்கம் இல்லாம இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள்ல முடிவுக்கு வரும். ஏன்னா அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து தொடர் கனமழை அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 3வது வாரங்கள்ல ரொம்ப தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. தொடங்கி அதுக்கப்புறம் படிப்படியாக தீவிரமாகிரும். தீபாவளி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள்ல பதிவாகிறோம். மிக கனமழையெல்லாம் இனிமே நம்ம பார்க்க போறோம். அக்டோபர் முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்துல கனமழையெல்லாம் கிடையாது, நேரடியாக மிக கனமழையை தான் நம்ம பார்க்க போறோம். அதனால வரக்கூடிய மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால தயவு செய்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. முதல்ல இன்னைக்கு நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி பார்க்கலாம். இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்துல இன்னமும் எங்களுக்கு மழை வரலங்க, இந்த பகுதியெல்லாம் இன்னும் சரியா மழை வரல அப்படின்னு சொல்ற பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்துக்குள்ள மழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்கும் 100% தென் மாவட்டத்துல உறுதியாக கனமழை உண்டு. அதனால இந்த பகுதிகளில் மழை வராது, இங்க மட்டும்தான் தென் மாவட்டத்துல மழை வரும்னு சொல்லி எந்த பகுதியுமே கிடையாது. எல்லா இடங்களுக்கும் கனமழையானது கண்டிப்பா இருக்கும். நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும். இப்ப சில மாவட்டத்துல, இப்ப மதுரை, திண்டுக்கல்ல உதாரணத்துக்கு மாலை நேரங்கள்ல மழை பெய்கிறது அப்படின்னா, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை பதிவாகும். அதனால ஒரே நேரத்துல மாலை நேரத்திலேயே எல்லாருக்கும் மழை வரணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. நமக்கு நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும். ஆனால் பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவுகள் கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எல்லா மாவட்டத்திற்கும் அந்தந்த மாதத்திற்கு பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்குமே கனமழை உண்டு. அதனால தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து கவலைப்படாதீங்க. அதே போல மேற்கு தொடர்ச்சியிலிருந்து அதிக அளவுல கமெண்ட் வந்திருந்தது. கோயம்புத்தூர் மாவட்டத்துல பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, அதுக்கப்புறம் கணவாய் பகுதிகள், இங்க எல்லாருமே நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கோயம்புத்தூர்ல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா இப்போ உங்க பகுதிகளில் இப்போ மழை வந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர் பகுதிகளிலுமே கூட விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. கடந்த நாட்களை விட இப்ப பரவாயில்ல, மழை பொழிவுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் தீவிரம் அடையும். அக்டோபர் முதல் வாரத்துல இன்னும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல கனமழை பரவலாக தொடர்ந்து பதிவாகும் அப்படிங்கிறதா இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால மழை வந்து 24 மணி நேரமும் கோயம்புத்தூர்ல வந்து மழை வரல அப்படின்னாலுமே ஒரு சில மணி நேரங்களாவது நமக்கு நிச்சயமாக மழை வரும். அதனால கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தினா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல நம்ம சிறப்பு வானிலை அறிக்கை நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா இது வரைக்கும் அதிக அளவுல நமக்கு வந்து நீலகிரி மாவட்டங்கள்லாம் கேட்டிருந்தீங்க, நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள்லாம் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த இடங்கள் முழுவதுமாகவே பரவலாக விட்டு விட்டு நமக்கு கனமழையாக வரும். தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள், ஏன்னா இங்க வந்து எங்களுக்கு மழை ரொம்ப குறைவா இருக்கு ப்ரோ அப்படின்னா சொல்லியிருந்தீங்க. நேற்றைய தினங்கள்ல நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சிருக்கு. தேனி மற்றும் தென்காசியில நிறைய பகுதிகளில் கனமழை கிடைச்சிருக்கு. தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் பரவலாக கனமழை தீவிரமானது அதிகமாகவே நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. தொடர்ந்து இதே போலவே கனமுதல் மிக கனமழையானது இரவு மற்றும் நள்ளிரவுல அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் சொன்னீங்க, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சொன்னீங்க. எங்க டெல்டா மாவட்டங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, இதுதான் நம்ம டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல நமக்கு திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். இரவு நேரங்கள்ல மழை பகுதியாக சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில எதிர்பாருங்க. அதிக நேரம் நமக்கு மழை வரல அப்படின்னாலுமே கூட ஒரு சில மணி நேரங்கள், ஒரு 15 நிமிடம் அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது இந்த டெல்டா மாவட்டத்துல சில இடங்கள்ல மழை பகுதியாக பரவலாக பதிவாக வாய்ப்பு. கடந்த நாள்ல பார்த்தோம், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறையில 11 சென்டிமீட்டர் மழை பொழிவு கடந்த 48 மணி நேரத்துல, அதை 2 நாட்களுக்கு முன்பதாக நமக்கு மழை எல்லாமே தீவிரமானதை பார்த்தோம். விட்டு விட்டு இதே போலவே கனமழை வந்து அதிகரிக்கும். எல்லா நாளுமே நம்ம 11 சென்டிமீட்டர் திருச்சியில பதிவாகும் அப்படிங்கிறது கிடையாது. ஓரிரு நாட்கள் இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திலும் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், இரவு நேரங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக இடைவெளி விட்டு நமக்கு மழை தீவிரமடையும். ஏன்னா இங்கேயுமே நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதுல குறிப்பா நம்ம கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல எங்களுக்கு சரிவர மழையே இல்லைங்க, அது ஏங்க கேக்குறீங்க, கனமழை வரும் வரும் நாங்களும் எதிர்பார்க்கிறோம், பெருசா ஒன்றும் மழை வந்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து கமெண்ட்ஸ்ல இருந்து நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. ஆகவே இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்கள் பொறுத்தவரை உங்களுக்கு எப்போ நமக்கு மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமா இருக்கும்னா இந்த அக்டோபர் 4ல இருந்து 10 தேதிகளுக்குள்ள இந்த சுற்று மழை பொழிவுல உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் 3 வரைக்கும் உங்களுக்கு பகுதியான மழையாக இருக்கும். அக்டோபர் 4ல இருந்து படிப்படியாக கனமழை தீவிரம் அதிகரிக்கிறத பார்க்க போறீங்க கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உங்களுக்கு மழை பதிவாகி இருக்கு. கடந்த நாட்களாக நம்ம எடுத்து பார்க்கும்போது அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை பொழிந்ததை நம்ம பார்த்தோம். இன்னும் சில இடங்கள்ல எங்களுக்கு மழை வரல. அதாவது ஒரு 70% மட்டும் எங்களுக்கு எங்க மாவட்டத்துல மழை வந்தது, ஒரு 30% சரியா மழை வராம இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரியப்படுத்தியிருந்தீங்க. அந்த மீதமுள்ள பகுதிகள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல மழை வராத மீதமுள்ள பகுதிகளுக்கு இந்த அக்டோபர் முதல் வாரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லும். கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக காத்துக்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடலோர மாவட்டத்தில் இன்றைக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் அதிகமாகவே இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்துல கனமழை உண்டு. செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் போன்ற இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சில இடத்துல மாலை நேரங்கள்ல மழை தொடங்கும். இப்ப காஞ்சிபுரம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா சில இடத்துல மாலை நேரங்கள்ல மழை தொடங்கும். இப்ப சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுல எடுத்துக்கொள்ளும் பொழுது இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள்ல பரவலாக நம்ம கனமழையானது தீவிரம் அடைகிறதை நம்ம பார்க்க முடியும். ஆகவே சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய பகுதிகள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு கனமழையும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வடகிழக்கு பருவமழை நெருங்கிக்கிட்டு இருக்கு. நிறைய தாழ்வு பகுதிகள் அடுத்த மாசம் கரையை கிடக்க போகுது. எல்லாமே நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.